எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பசங்க படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சாரு பாண்டியராஜன் அவர்கள். இதனை அடுத்து அவர் என்ன மாதிரி படங்கள்லாம் பண்ணாரு அப்படின்னா, மெரினா பண்ணாரு, வம்சம் பண்ணாரு, கேடி பில்லா கில்லாடி ரங்கா, பசங்க டூ, இது நம்மாலு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள், நல்ல படங்கள்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. இதனை தாண்டி இதெல்லாம் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பண்ண முக்கவாசி ஒரு ஐந்து படங்கள் அவருடைய தன்னுடைய ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனியான பசங்க ப்ரொடக்ஷன்ல தயாரிச்சு வெளியிட்டாரு. இதுதான் அதனுடைய சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். பசங்க ப்ரொடக்ஷன் சார்பில் ஒரு படம் தயாரிச்சுட்டு வராங்க. அந்த படத்துக்கு டைட்டில் ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன டைட்டில் அப்படின்னா மெரினா புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஆரம்பிச்சு. எதுக்காக அப்படின்னா jallikattu வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழர்கள் எல்லாரும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினோம். எல்லாரும் வேண்டும் வேண்டும் கத்தி நமக்கு வந்துட்டு உரிமை கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த புரட்சியை மையமா வச்சுதான் அந்த படம் உருவாயிட்டு இருக்கு. சோ அந்த படத்தினுடைய இயக்குனர் யாரு அப்படின்னா எம் எஸ் ராஜ் அப்படின்றவர் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு. மேலும் அந்த படத்துக்கு யார் இசையமைப்பாளர் அப்படின்னா அல் ருபியான். அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் ஆல் வேல்ராஜ் அவர்கள். அந்த படத்துக்கு படத்தொகுப்பு யார் பண்றாருன்னா தீபக் அவர்கள் பண்றாரு. ஓவராலா ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து அந்த படத்துக்கு ஒர்க் பண்றாங்க. மேலும் அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் sivakarthikeyan அவர்கள், அதுக்கப்புறம் sathish சூரி அவர்கள் தங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் ஆகி இது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அந்த போஸ்டர் அதிக அளவுல பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா அந்த டைட்டிலுமே வித்தியாசமா இருந்தது, அதே மாதிரி போஸ்டரும் வித்தியாசமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா மெரினா புரட்சின்னு வச்சது காரணம் தான் சொல்லலாம். Because அதை கேட்டோடனே ரசிகர்கள் எல்லாருமே எப்படிலாம் அந்த படம் இருக்க போது, நம்மெல்லாம் அந்த ஸ்கிரீன்ல வருவோமா, நம்ம பண்ண போராட்டம், நம்ம பண்ண புரட்சி, அந்த நடந்த சில பல விஷயங்கள், அசம்பாவிதங்கள்லாம் அந்த படத்துல காட்சி அளிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எலும்பு இருக்கு. ஸோ அந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே பயங்கர ஆர்வமா. அந்த போஸ்டர் தான் இப்போ வைரலா பரவிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. ஸோ அடுத்ததா தெலுங்கு இண்டஸ்ட்ரி நியூஸ் அப்படி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு பவன் கல்யாண். அதே மாதிரி முன்னணி இயக்குனரா வலம் வந்துட்டு இருக்காரு திருவிக்ரம் சீனிவாஸ் அவர்கள். இவங்க இரண்டு பேருடைய கூட்டணியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் உருவாயிட்டு இருக்கு, அஞ்சாதவாசி அப்படின்ற ஒரு படம். ஆரம்பத்திலிருந்து இருந்து அஞ்சாதவாசி படத்திற்கு பவன் கல்யாண் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டே தான் இருக்கு. இந்த படத்துல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். இந்த படத்துல பவன் கல்யாணுக்கு கீர்த்தி சுரேஷ் ஜோடியா நடிக்கிறாங்க. அனு இமானுவேல், ஆதி, பொம்மன் ராணி, குஷ்பு, வெண்ணிலா கிஷோர், ஆடுகளம் நரேஷ், சம்பத்ராஜ் உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. முக்கியமான கதாபாத்திரத்துல வெங்கடேஷும் நடிக்கிறாரு. மேலும் இந்த படத்துக்கு இசையமைச்சதோட ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த ஸ்கிரீன்ல வந்து தோன்றி பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. யார்ப்பா அவரு அப்படின்னா நம்மளுடைய anirudh தான். சோ அதுதான் பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு போட்டோஸும். Because அவர் வந்துட்டு வெறும் இசையமைக்காம அந்த பாடலுக்குள்ள வரது வந்துட்டு ரசிகர்கள் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ எப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி பவன் கல்யாண் ரசிகர்களுக்கு மத்தியில தான் அதிக வரவேற்பு. Because என்ன காரணம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கால இந்த படம் ரிலீஸ் பண்ண போறாங்களா. ஏன்னா தென்னாப்பிரிக்கால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழுக்கும் தெலுங்குக்கும் அதிக வரவேற்பு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே நம்மளுடைய படங்களை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மேலும் பவன் கல்யாண் அவருடைய நடிப்புல அஞ்சாதவாசி படம் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் சினிமாவுடைய பெட்டர் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.